புதினா மட்டும் தான் நீங்கள் எங்கே வச்சாலுமே ஈஸியாக வளரக்கூடிய செடி. இதை எப்படி நம்ம பராமரிக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இதை பராமரிக்கிறதுக்கு செலவு எதுவுமே ஆகாது. நீங்கள் உரம் மட்டும் கொடுத்தா போதும். அதுவுமே இந்த மாட்டு சாணி உரம் அந்த மாதிரி கொடுத்தாலே போதும், அது நல்லாவே வளரும். நீங்கள் வளர வளர வெட்டி விடணும். நீங்கள் எங்கே வச்சாலும் வளரும். தரையில் வச்சாலும் வளரும், இல்லை க்ரோ பேக் தொட்டியில் வச்சாலும் வளரும், இல்லை மாடியில் வைக்கிறீங்க அப்படின்னா அப்பவும் வளரும், இல்லை இன்டோர் நான் வீட்டுக்குள்ளே வளர்க்குறேன் அப்படின்னா கூட அது வளரும். பர்ஃபெக்டான ஒரு செடி பிகினர்ஸ்க்கு. புதினா அது வந்து நல்ல ஒரு வைப் தரும், நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ லெமன் ஜூஸ் போடுறீங்கன்னா டக்குன்னு ரெண்டு இலை பறித்து போட்டுக்கலாம். நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ வீட்டில் புதினா வளர்க்குறது வந்து ரொம்பவே நல்லது. அலங்காரத்துக்கு சின்ன இதில் கூட வைக்கலாம். இல்லை நான் ஹெவி யூசேஜ் நான் டெய்லி யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் க்ரோ பேக் தொட்டியில் இந்த மாதிரி தரையில் கூட வச்சுக்கலாம். ஹெவி சன் இருக்கிற இடத்துல நம்ம வைக்கக்கூடாது. ரொம்ப சன்னு ஒரு எயிட் ஹார்ஸுக்குமே அந்த இடத்துல வெயில் வரும்னா அந்த இடத்துல நீங்கள் வைக்காதீங்க, அவாய்ட் பண்ணிடுங்க. அந்த இடத்துல வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு செடி பட்டு போயிடும், வளராது. வளர்ந்தும் பட்டு போயிடும், இல்லைன்னா வளரவே வளராது. அது தழுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நட்டினோன்னே இப்படி தான் இருக்கும். அதை வேர் விட்டு வளர்கிறதுக்கு நம்ம வெயிலில் வைக்கக்கூடாது. ஒரு செமி ஷேடாக இல்லை ஓரளவுக்கு வெயில் வந்தால் போதும். ஸோ இல்லைன்னா ஒரு பெரிய செடிக்கு கீழே வைக்கலாம். தண்ணியுமே வந்து ஓவர் வாட்டரிங் கொடுக்கக்கூடாது. லைட்டாக தெளித்தாலே போதும். புதினாக்கெலாம் ரொம்ப வாட்டர் தேவையில்லை, ரொம்ப சன்லைட் தேவையில்லை. ஒரு பிகினர்ஸ்க்கு ஈஸியான செடின்னு சொல்லலாம். இதோட மெயின்டெனன்ஸ்க்கு வந்து எந்த ஒரு காஸ்ட்டுமே கிடையாது. நம்ம வீட்டில் வளர்க்குறதுனால மற்ற செடிக்கு என்ன உரம் போடுறீங்களோ அதையே போட்டால் போதும். இலை மட்டும் நல்லா அடர்த்தியாக வேணும் அப்படின்னா மாட்டு சாணம் உரம் வந்து நீங்கள் கொடுக்கலாம். இது இப்போ நீங்கள் வேறு ஏதாச்சும் ஒரு செடி ரோஸ் வச்சுருக்கீங்க ஒரு தொட்டியில் அப்படின்னா அதில் போய் நீங்கள் புதினா வைக்காதீங்க. அந்த அது என்ன பண்ணுன்னா அந்த சத்தெல்லாம் புதினா எடுத்துக்கும், நம்ம ரோஸு வந்து வளர விடாது. ஸோ அதனால் இதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு சின்ன தொட்டி கூட போதும். ஸோ இந்த மாதிரி வச்சு மெயின்டைன் பண்ணலாம். இன்னும் இதை பற்றி ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். அண்ட் இந்த மாதிரி கார்டனிங் வீடியோஸ் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க.